இரண்டாவது மாநாட்டிலே எதிரியை அறிவித்தார் தலைவர் விஜய். நண்பர்களே, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நேற்றைய தினம் மதுரையிலே இரண்டாவது மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையிலே தொண்டர்களுடைய எண்ணிக்கை கட்டுக்கடங்காத ஒரு எண்ணிக்கையிலே மிகப்பெரிய வெற்றி மாநாடாக இரண்டாவது மாநில மாநாடு அமைந்தது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அங்கே மாநாட்டுக்கு செல்ல முடியாத பல லட்சம் தொண்டர்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிவிகள்லையும் நமது மொபைல் போன்கள்லையும் மாநாட்டின் நேரலையை பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த மாநாட்டிலே நமது தலைவர் விஜய் அவர்கள் நமது அரசியல் கொள்கை எதிரி யார் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார். மதுரையில் நடைபெற்ற இரண்டாவது மாநில மாநாட்டில் பேசிய அக்கட்சி தலைவர் விஜய், அரசியல் ஆதாயத்திற்காக தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்படவில்லை. 5 கொள்கை தலைவர்கள் வழிகாட்டுதலுடன் தொடங்கப்பட்ட கட்சி தான் நமது தமிழக வெற்றி கழகம். நமது ஒரே ஒரு கொள்கை எதிரி பாஜக மட்டும்தான். அதே போல ஒரே ஒரு அரசியல் எதிரி திமுக மட்டும்தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாருக்காகவும் எதற்காகவும் பயம் கிடையாது. நம்மிடம் மக்கள் சக்தி இருக்கிறது அப்படிங்கிற தகவலை தலைவர் விஜய் அவர்களே கூறியிருக்கிறார். அதாவது கொள்கை எதிரி அப்படின்னா பாஜக, அதே போல அரசியல் எதிரி அப்படின்னா திமுக. தமிழகத்திலிருந்து திமுகவை வெளியேற்றுவதற்குத்தான் தமிழக மக்கள், அதாவது நமது கட்சி என்பது தொடங்கப்பட்டது அப்படிங்கிற தகவலையுமே பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற்றிருக்கிறது. இந்த மாநாட்டை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. விஜய் என்ன பேச போகிறார், விஜய் என்ன பேசியிருக்கிறார், யாரை எதிரி என சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது வரைக்குமே, அதாவது நேற்று தினம் வரைக்குமே அனைவரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இதுல திமுகவையும் பாஜகவையும் கிழித்து தொங்க விட்டிருக்கிறார் நமது தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு என்னென்ன பிரச்சனைகள், அதற்கெல்லாம் ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு நமது தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருந்தார் அப்படின்னே கூட சொல்லி ஆகணும். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.